அனைவருக்கும் வணக்கம் சத்யாலய ப்ராபர்ட்டி சார்பாக அனைவருக்கும் விட்டு மதிப்பிடம் இந்த ஸ்கீம் என்னன்னு பாத்தீங்கன்னா இஎம்ஐ எவ்ரி மந்த் வந்து நம்ம அஞ்சாயிரம் பே பண்ற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் ரேட் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ராபர்ட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் அடுத்து திருவிழா பாடு எக்ஸாக்டா திருவிழா ரயில்வே ஸ்டேஷன் த்ரீ கிலோமீட்டர் நம்மளோட சைட் இருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழாவது குடுக்கிறது நம்ம ஆஃபீஸ்ல வந்து நடக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பீட் லேண்ட் செகண்ட் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டின் கிராம் குருக்கோம்

டோக்கன் நம்பர் ஒன் நைன்டி நூறு